கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினாள். வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினாள். ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. நாயக பெண் பிள்ளாய் நாராயண மூர்த்தி. நாயக பெண் பிள்ளாய் நாராயண மூர்த்தி. கேசவனை பாடவும் நீ கேட்டு கிடத்தியோ. தேசமுடையாய் திரவெளோ ரெம்பவாய். கேசவனை பாடவும் நீ கேட்டு கிடத்தியோ. தேசமுடையாய் தீரவேளோ ரெம்பவாய்.